பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய வரலாற்றின் மிகப்பெரிய நிகழ்வுகளில் ஒன்றாகவும் நபி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நிகழ்ந்த மிகவும் ஆச்சரியமூட்டும் அற்புதங்களில் ஒன்றாகவும் வாக்கியாயே மிராஜ் விளங்குகிறது. இந்த மிராஜ் பயணம் நபித்துவத்தின் பதினொன்றாம் ஆண்டு ஹிஜ்ரத்துக்கு சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருபத்தி ஏழாம் ரஜபிரவில் ஹஸ்ரத் உம்மு ஹானி ரழியல்லாஹு தாலா அண்ணா அவர்களின் வீட்டிலிருந்து ஆரம்பமானது. அந்த இரவில் நபி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் உம்மு ஹானி ரலி அவர்களின் வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வீடு ஹஸ்ரத் அலி ரலி அவர்களின் வீட்டிற்கு அருகில் இருந்தது. அச்சமயம் திடீரென வீட்டின் மேல் மாடி திறக்கப்பட்டது. ஒரு வானவர் உள்ளே நுழைந்தார். அவர் நபி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கிருந்து அழைத்து மஸ்ஜிதுல் ஹராம் நோக்கி கொண்டு சென்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஹதீமில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது ஒருவர் என்னிடம் வந்தார். என் மார்பெலும்பிலிருந்து வயிற்றின் கீழ்ப்பகுதி வரை என் மார்பை திறந்து என் இதயத்தை வெளியே எடுத்தார். அதை நூர் மற்றும் ஹிக்மத்தால் சுத்தம் செய்து மீண்டும் அதே இடத்தில் வைத்தார். அதற்கு பின் என் முன் ஒரு வெள்ளை நிற விலங்கு கொண்டு வரப்பட்டது. அது கழுதையை விட பெரியதும் குதிரையை விட சிறியதும் ஆக இருந்தது. நான் அதில் ஏறினேன். அந்த விலங்கின் பெயர் புராக். புராக் மீது ஏறிய பின் பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதுல் ஆக்சா நோக்கி என் பயணம் தொடங்கியது. இந்த பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் தொழுகை நடத்தினார்கள் மற்றும் பல அதிசயங்களை கண்டார்கள். பைத்துல் முகத்தஸ் செல்லும் வழியில் மூன்று இடங்களில் தொழுகை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு இடத்தில் ஜிப்ரீல் அலை அவர்கள் இறங்கி தொழுகை செய்யுங்கள் என்றார்கள். நான் இறங்கி தொழுகை செய்தேன். பின் அவர்கள், நீங்கள் எங்கு தொழுகை செய்தீர்கள் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். நீங்கள் தைபா மதீனா முனவராவில் தொழுகை செய்தீர்கள், அதே இடத்திற்கே உங்கள் ஹிஜ்ரத் நடைபெறும் என்றார்கள். பின்னர் மற்றொரு இடத்தில் இறங்கி தொழுகை செய்யுங்கள் என்றார்கள். அங்கு தொழுகை செய்த பின் நீங்கள் தூர் சீனாவில் தொழுகை செய்தீர்கள், இங்கேதான் அல்லாஹ் மூசா அலை அவர்களுடன் உரையாடினார் என்றார்கள். இங்கேதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் பேசிய புனித இடம். மூன்றாவது இடத்தில் இறங்கி தொழுகை செய்யுங்கள் என்றார்கள். நீங்கள் பைத்துல் லஹம் பகுதியில் தொழுகை செய்தீர்கள், இங்கேதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள் என்றார்கள். பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியோரத்தில் ஒரு வயதான பெண்ணை கண்டார்கள். அதை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டபோது அவர்கள், முன்னே செல்லுங்கள் யா ரசூல் அல்லாஹ் என்றார்கள். பின்னர் ஒருவர், யா முஹம்மத் இங்கே வாருங்கள் என்று அழைத்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னே செல்லுங்கள் என்றார்கள். அதன்பின் சிலர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாமிற்கு பதில் சொன்னார்கள்.
பைத்துல் முகத்தஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாப் ஏ அமனி வாசலின் வழியாக நுழைந்தார்கள். புராகை அம்பியாக்கள் கட்டுமிடத்தில் கட்டினார்கள். பின் இரண்டு ரகத் தொழுகை செய்தார்கள். அதன் பின் பால் மற்றும் மது என இரண்டு கிண்ணங்கள் கொண்டு வரப்பட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை தேர்ந்தெடுத்தார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் உங்களை ஃபித்ரத்தில் நிலைநிறுத்தினான். நீங்கள் மது தேர்ந்திருந்தால் உங்கள் உம்மத் வழிதவறி இருக்கும். பின்னர் ஜிப்ரீல் அலைஹிசலாம் அவர்கள் விளக்கினார்கள், அந்த வயதான பெண் இந்த உலகம் யுவன் அழைத்தவன் இப்லீஸ். சலாம் சொன்னவர்கள் இப்ராஹீம், மூசா, ஈசா அலைஹிசலாம். பைத்துல் முகத்தஸில் அனைத்து நபிமார்களும் ஒன்று கூடியிருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிசலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னால் நிறுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து நபிமார்களுக்கும் இமாமாக தொழுகை நடத்தினார்கள். அதன் பின் ஏழு வானங்களின் பயணம் ஆரம்பமானது. முதல் வானத்தில் ஆதம் அலைஹிசலாம், இரண்டாம் வானத்தில் யஹ்யா அலைஹிசலாம், ஈசா அலைஹிசலாம், மூன்றாம் வானத்தில் யூசுப் அலைஹிசலாம், நான்காம் வானத்தில் இத்ரீஸ் அலைஹிசலாம், ஐந்தாம் வானத்தில் ஹாரூன் அலைஹிசலாம், ஆறாம் வானத்தில் மூசா அலைஹிசலாம், ஏழாம் வானத்தில் இப்ராஹிம் அலைஹிசலாம். அனைவரும் கூறிய வார்த்தை ஒன்று, மர்ஹபா, நல்ல சகோதரர், நல்ல நபி. பின்னர் சித்ரதுல் முன்தஹா சென்றார்கள். அங்கே ஜிப்ரீல் அலைஹிசலாம் அவர்கள் நின்றுவிட்டார்கள். இதற்கு மேல் நான் சென்றால் எரிந்து விடுவேன். அதன் பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக அர்ஷ் நோக்கி சென்றார்கள். எழுபது ஆயிரம் ஹிஜாப்கள், ஒவ்வொன்றும் ஐநூறு ஆண்டுகள் தூரம். புராக் நின்றது. ரஃப் ரஃப் என்ற நூறான வாகனம் வந்தது. இறுதியில் காப கௌசைன். அதற்கும் அப்பால் இங்கு இடமில்லை, திசையில்லை, அல்லாஹ்வின் தஜல்லி மட்டும். அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவில் விழுந்தார்கள். அப்போதுதான் ஐந்து நேர தொழுகை உம்மத்துக்கு பரிசாக கிடைத்தது. அதனால்தான் சொல்லப்படுகிறது, தொழுகை முமினின் தினசரி மிராஜ். பின்னர் திரும்பும் வழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்தையும் நரகத்தையும் பார்த்தார்கள். ஜன்னத்தில் நதிகள், தோட்டங்கள், அரண்மனைகள். நரகத்திலும் சங்கிலிகள், கொதிக்கும் நீர், வேதனை. ஜன்னத்தையும் நரகத்தையும் பார்த்தார்கள். அதன் பின் ஒரே இரவில் மீண்டும் மக்கா திரும்பினார்கள். மக்கள் நம்பவில்லை. மக்கள் நகைத்தார்கள். அபூஜஹல் கேலி செய்தான். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலி சொன்னார். அவர் சொன்னால் அது உண்மை.
வான செய்திகளை நம்பும் நான் இதை ஏன் நம்ப மாட்டேன்? அதனால் தான் சித்திக் என்ற பட்டம். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரழியல்லாஹு தாலா அன்ஹு உடனே உறுதியாக கூறினார்கள், அவர் சொன்னால் அது உண்மை. அதனால் தான் அவருக்கு சித்திக் என்ற பட்டம் கிடைத்தது. பாடம். இந்த மிராஜ் நமக்கு சொல்லும் பாடம், ஈமான் என்பது கண்களால் பார்ப்பதல்ல, இதயத்தால் உறுதியாக நம்புவது. தொழுகை ஒரு முமினின் தினசரி மிராஜ். அல்லாஹ் நமக்கு உண்மையான ஈமானையும் குஷுவுடைய தொழுகையையும் நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் மீது நிலையான காதலையும் அளிப்பானாக. ஆமீன்.